உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்த அத்தனை பிரச்சனைக்கும் இப்பொழுது முடிவு வந்துவிட்டது. எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயத்திற்கு நல்ல தீர்வும் கிடைத்து விட்டது. உன்னுடைய பலம் நிறைந்த மனம்தான் உன் வாழ்க்கையை வெல்வதற்கான ஆயுதம். அந்த மனதை எந்த அளவிற்கு நீ உறுதியாக வைத்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் நீ தகர்த்தெறியலாம். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை உடைத்தெறியலாம். பிறரால் உன்னுடைய மனம் பலவீனப்படுவதை ஒரு பொழுதும் நான் இனி பார்க்கக்கூடாது. சிலர் உன்னை குறை கூறுகின்றார்கள், விமர்சனம் செய்கின்றார்கள், உன்னிடம் இருக்கும் நல்லதை பார்க்க மறுக்கின்றார்கள். ஏதாவது ஒரு சிறு குறை இருந்தாலோ தவறு இருந்தாலோ அதை பெரிதுபடுத்தி உன்னை தீயவன் என்று முத்திரை குத்துவதற்கு ஆள் தயாராகவே எப்பொழுதும் இருக்கின்றதே என்று நீ அவர்களை பார்த்து பயம் கொள்ளாதே. நீ அவர்களை பார்த்து பயப்படும் அளவிற்கு அவர்கள் ஒரு ஆளே இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அவர்கள் முதுகில் நிறைய அழுக்கு இருக்க உன் முதுகை பார்த்து குற்றம் குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நீயோ உள்ளத்தாலும் உடலாலும் தூய்மையாக இருக்கின்றாய். உன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகைதான் அவர்களுக்கு பயத்தை வரவழைக்க வேண்டும். நீ சோகமாக இருந்தால் அவர்கள் புன்னகையோடு இருப்பார்கள். நீ புன்னகையோடு இருந்தால் அவர்கள் சோகமாகி விடுவார்கள். எதுவுமே கிடைக்கவில்லை என்று நின்று விடாதே. தொடர்ந்து முயற்சியை செய். அது உனக்காக தானாக அதே வழியில் வந்து உன்னை வந்து அடையும். சிரமங்கள் வருகின்றதே என்று கவலை கொள்ளாமல் மனம் சோர்வடையாமல் முயற்சித்தவனுக்கு வாரமே வழி கொடுக்கும் என்று நம்பிக்கையோடு உன்னுடைய உழைப்பை நீ செய். அந்த உழைப்பு உன்னை உயர்த்தும். உண்மையும் உழைப்பும் உயர்வைதான் எப்பொழுதும் தரும். நம்பிக்கை இல்லாமல் வெற்றி வராது. நல்ல எண்ணம் இல்லாமல் நல்ல பலன் வராது. இந்த நம்பிக்கையும் நல்ல எண்ணங்களும் உனக்கு வெற்றியையும் நல்ல பலனையும் கொடுக்கக்கூடியது. உன்னுடைய உறுதி உனக்கு அதிசயத்தை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். நான் உன்னோடு ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் பயணம் செய்து கொண்டு இருப்பதால், என்னுடைய ஆசிர்வாதம் உன்னை வழிநடத்தி கொண்டு இருப்பதால் எதை பற்றியும் நீ பயப்படாமல் இருக்க வேண்டும். இவ்வளவு கஷ்டங்கள் ஆட்டி படைக்கின்றதே, இதை எப்படி சமாளிப்பது என்று கவலை கொள்கின்ற, ஆனால் நொடி பொழுதில் மாயமாக்கக்கூடிய அளவிற்கு அதிசயத்தை நான் நிகழ்த்தி தருவேன். உன் கண் முன்னால் நீ அனுதினமும் எத்தனை பேருடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றத்தை சந்தித்து கொண்டுதானே இருக்கின்றது. நொடி பொழுதில் அதிசயங்கள் நடந்து வாழ்க்கையே தலைகீழாக மாறக்கூடிய நிலைமை எல்லாம் ஏற்படுவதை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீ கவனித்து கொண்டுதானே இருக்கின்றாய். ஒரே நாளில் வாழ்க்கை மாறிவிடும் என்று சொல்ல முடிவதில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு மாற்றங்களை கொண்டு வந்து சேர்த்து அது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் ஒரு சிலருடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு நொடி பொழுதிலேயே உருவாக்கி கொள்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் அவர்களுடைய கர்மத்தின் விளைவு. நல்ல கர்மங்கள் நல்ல பலனை தருகின்றது, தீய கர்மங்கள் தீய பலனை தருகின்றது. நொடி பொழுதில் வாழ்க்கை மாறக்கூடிய நிலைமை. நல்ல பலனை பெற்றிருந்தால் அது பேரதிர்ஷ்டமாகவும், தீய பலனை பெற்றிருப்பின் அது பெரும் சோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல கர்மத்தின் பலனை அதிகமாக பெற்றிருப்பதால் அதிசயங்கள் தானாகவே நடக்கும். எளிதில் எதையும் கைவிடாதே. வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. தடைகள் எல்லாம் இனி உருண்டு ஓடிவிடும். தோல்விகள் உன்னை சோதிக்கதானே வருகின்றதே தவிர, உன் வாழ்க்கையை பிரகாசமாக்க வருகின்றது தவிர அது உன்னை வீழ்த்த வருவது இல்லை. தைரியமாக நீ நடந்தால் இந்த உலகமே உனக்கு கை கொடுக்கும். சவால்கள் நிறைந்த இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை இனி கொடுக்கும். நல்லது நடக்கும்.